உறவுகளுக்கு அன்பு வணக்கம். முள்ளிவாய்க்கால் பேரவலம் நிகழ்ந்து 16 ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டது. இன்னும் எங்கள் தேசத்தில் வீசும் காற்றில் அந்த மரண ஓலம் ஓயவில்லை. 2009ஆம் ஆண்டின் முதல் பகுதி 30 வருட கால ஈழப் போராட்டத்தின் இறுதி காலமாக மாறியது எவ்வாறு? மௌனம் கலைத்து பேசுவோம். இது உங்கள் சந்திரன் ரிவீல்ஸ். உங்களிடம் வைக்கும் விண்ணப்பம் ஒன்றே ஒன்றுதான். இந்த காணொலி பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து பேசுவோம். ஓகே, 2002ஆம் ஆண்டு நோர்வே நாட்டின் தலையீட்டோடு இலங்கை அரசாங்கத்திற்கும் விடுதலை புலிகளுக்கும் யுத்த நிறுத்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படுகின்றது. அதற்கு பிறகு சுமார் 2 வருடங்கள் நாட்டில் சுமூகமான ஒரு நிலை காணப்படுகின்றது. 2004ஆம் ஆண்டு மார்ச் மாதம் விடுதலை புலிகள் அமைப்பின் கிழக்கு மாகாண கட்டளை தளபதி விநாயகமூர்த்தி முரளிதரன், அதாவது கருணா, அந்த விடுதலை போராட்ட அமைப்பிலிருந்து தன்னை விலக்கிக் கொள்கின்றார். அதற்கு அவர் கூறிய பதில், ஜனநாயக ரீதியாக மக்களுக்கு நான் சேவை செய்ய போகின்றேன் என்று இலங்கை அரசாங்கத்தோடு தன்னை இணைத்துக் கொள்கின்றார். ஆனால் இன்னமும் அவரை தமிழ் இன துரோகியாக தமிழ் மக்கள் பார்க்கின்றனர். 2005ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி லக்ஷ்மண் கதிர்காமர் சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க அரசாங்கத்தில் விடுதலை புலிகளுக்கு எதிராக சர்வதேசத்தில் தடையை கொண்டு வருவதற்கு பெரிதும் வழிவகைகள் செய்த லக்ஷ்மண் கதிர்காமர் அவர்கள் LTTயின் தாக்குதலில் கொல்லப்படுகின்றார். 2005ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 19ஆம் தேதி இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க UNP கட்சி சார்பாகவும் மஹிந்த ராஜபக்ச ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பாகவும் போட்டியிடுகின்றனர். இந்த தேர்தலை வடக்கு பிரதேசத்தில் LTT அமைப்பு, அதாவது விடுதலை புலிகள் அமைப்பு புறக்கணிக்க, வடக்கு பிரதேசத்தில் UNP கட்சிக்கு கிடைக்கின்ற வாக்கு வங்கி குறைய அந்த சாதகத்தன்மையில் மஹிந்த ராஜபக்ச வெற்றியீட்டுகின்றார். இலங்கை நாட்டின் ஜனாதிபதியாகின்றார் 2005இல். 2005இல் இவர் ஜனாதிபதியாக ஆகியதன் பின்னர் இராணுவத்திலிருந்து அமெரிக்காவுக்கு தப்பியோடிய தன்னுடைய சகோதரரான கோட்டாபய ராஜபக்சவை மீண்ட அழைத்து பாதுகாப்பு செயலாளர் என்னும் பதவியை வழங்குகின்றார். இவ்வாறு வழங்கிய பின்னர் 2006ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி அப்பொழுது இராணுவ தளபதியாக இருந்த சரத் பொன்சேகா மீது விடுதலை புலிகள் அமைப்பு தற்கொலை தாக்குதல் நடத்துகின்றது. அதிர்ஷ்டவசமாக அவர் உயிர் பிழைத்துக் கொள்கின்றார். 2002ஆம் ஆண்டு இலங்கையின் பாதுகாப்பு செலவுக்காக 550 மில்லியன் டாலர்களை இலங்கை ஒதுக்கியது. 2004ஆம் ஆண்டு 600 மில்லியன் டாலர்களை ஒதுக்கியது. இப்பொழுது 2006ஆம் ஆண்டு பாதுகாப்பு செலவினங்களுக்காக 765 மில்லியன் டாலர்களை இலங்கை அரசாங்கம் ஒதுக்குகின்றது.
2006ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 20ஆம் தேதி மாவிலாறு அணை விடுதலை புலிகளால் மூடப்படுகின்றது. இந்த ஒரு சம்பவம் இறுதி யுத்தத்தினை இலங்கை அரசு ஆரம்பிப்பதற்கும் யுத்த நிறுத்தத்திலிருந்து ஒப்பந்தத்திலிருந்து அந்த ஒப்பந்தத்தை விடுதலை புலிகள் மீறிவிட்டார்கள் என அலப்பறை அடிக்கவும் இலங்கை அரசாங்கத்திற்கு வசதியாகி போனது. 2006ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 2007ஆம் ஆண்டு ஜூலை மாதம் என்ற ஒரு வருட பகுதியில் இலங்கை அரசு கிழக்கு மாகாணம் முழுவதையும் விடுதலை புலிகளிடமிருந்து கைப்பற்றுகின்றது. முக்கியமாக கிழக்கு மாகாணத்தில் விடுதலை புலிகளின் இதய பகுதியாக விளங்கிய வாகரை, தொப்பிகல போன்ற பிரதேசங்களை கைப்பற்றி இராணுவ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர இந்த மஹிந்த ராஜபக்ச என்கின்ற ஜனாதிபதி என்னும் தனிநபருக்கு உள்ளூரில் இருக்கின்ற செல்வாக்கு அதிகரிக்கின்றது. இவர் எதை செய்தாலும் இனி அது வெற்றிதான் என்ற ஒரு எண்ணம் பொதுமக்களின் மனதிற்கு செலுத்தப்படுகின்றது. மாதா மாதம் 2000, 3000, 5000 இளைஞர்கள் என இராணுவத்தில் இணைந்து கொள்கின்றனர். மறுபுறம் விடுதலை புலிகள் அமைப்பு ஆட்பல ரீதியாகவும் பணப்பல ரீதியாகவும் கொஞ்சம் கொஞ்சம் வலுவிழந்து போகின்றது. 2008 ஜனவரி மாதம் 2ஆம் தேதி யுத்த நிறுத்தத்திலிருந்து விலகுவதாக இலங்கை அரசாங்கம் தன்னை அறிவித்துக் கொள்கின்றது. ஒரு போராட்டக் குழுவின் வளர்ச்சியையும் அவர்களது தரைப்படை, விமானப்படை, கடற்படை, பொதுமக்கள் பாதுகாப்பு, நிதித்துறை, நீதித்துறை என்ற கட்டமைப்பையும் கண்டு அஞ்சி எதிர்காலத்தில் இந்த போராட்டக்குழு வளர்ச்சி அடைந்து ஒரு தனி நாடாக இது அங்கீகரிக்கப்பட்டால் எத்தகையதொரு எல்லைக்கு இந்த நாடு செல்லும் என்ற ஒரு அச்சத்தினாலும் உலக நாடுகள், முக்கியமாக சீனா, இந்தியா, ரஷ்யா, அமெரிக்கா போன்ற நாடுகள் தங்களுடைய சுயநலமிக்க ஒரு ஜியோ பாலிடிக்ஸுக்காக, பூகோள அரசியலுக்காக இலங்கை அரசாங்கத்திற்கு ஆயுதங்களை வாரி வழங்கி இறுதி யுத்தத்திற்கு பக்கபலமாக நிற்கின்றது. 2009 ஜனவரி மாதம் 2ஆம் தேதி கிளிநொச்சி இலங்கை அரசாங்கத்தினால் கைப்பற்றப்படுகின்றது. 2009 ஜனவரி மாதம் 25ஆம் தேதி, அதாவது இறுதி பகுதியில் விடுதலை புலிகள் அமைப்பின் மைய பகுதியான, அதாவது இதய பகுதியான முல்லைத்தீவு அவர்களிடமிருந்து பறிபோகின்றது. 2009ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி இலங்கை அரசு பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பை விடுக்கின்றது. அதாவது முல்லைத்தீவின் புதுக்குடியிருப்பு, வட்டுவாகல், விஸ்வமடு, ரான்பலை, புதுமாத்தளம் போன்ற பிரதேசத்தை ஒரு நோஃபயர் சோனாக அறிவித்து, அதாவது பாதுகாப்பு பிரதேசமாக அறிவித்து அந்த பாதுகாப்பு பிரதேசத்திற்குள் மக்களை அழைக்கின்றது. எஞ்சியிருக்கும் பகுதியில் இந்த விடுதலை புலிகளை நாங்கள் அழிக்கப் போகின்றோம் என்று.
2009 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி விடுதலை புலிகள் அமைப்பு அரசாங்கத்திடம் யுத்த நிறுத்த ஒப்பந்தம் ஒன்றிற்கு கோரிக்கை வைக்கின்றது. ஆனால் இந்த கோரிக்கை இலங்கை அரசாங்கத்தினால் நிராகரிக்கப்படுகின்றது. 2009ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி இதற்கு பதிலாக இலங்கை அரசாங்கம் விடுதலை புலிகளுக்கு கூறுகின்றது, நீங்கள் எங்களிடம் சரணடையுங்கள் என்று. இதை மறுக்கின்ற விடுதலை புலிகள் அமைப்பு 2009ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி இந்த அரசு அழைத்த நோஃபயர் சோன் பாதுகாப்பு பிரதேசத்திற்குள் சரமாரியாக மக்கள் கொல்லப்படுகின்றார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை அரசின் மீது வைக்கின்றது. அதாவது சர்வதேசத்திற்கு தெரிவிக்கின்றது. அது குற்றச்சாட்டு அல்ல, அது உண்மையாக நடந்தது. அதை சர்வதேசத்திற்கு தெரிவிக்கின்றது. ஆனால் இதை ஒரு பொருட்டாக எண்ணாத இலங்கை அரசு சர்வதேசத்திற்கு கூறுகின்றது, இந்த விடுதலை புலிகள் அமைப்பு மக்களை பணயம் வைத்து யுத்தத்திலிருந்து தப்பிக்க பார்க்கின்றது, அவர்கள் தோல்வியை ஏற்க மறுக்கின்றார்கள் என்ற போர்வையில் கதைகளை கட்டிவிடுகின்றது. 2009ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி நாங்கள் எந்தவித கனரக ஆயுதத்தையும் இந்த யுத்தத்தின் போது பயன்படுத்த மாட்டோம் என்ற அறிக்கையை சர்வதேசத்திற்கும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கும் வழங்குகின்றது. இதை நம்பிய பொதுமக்கள் இந்த ஏற்கனவே கூறிய பாதுகாப்பு பிரதேசத்திற்கு நந்திக்கடல் வழியாக தஞ்சமடைய வந்த பொழுதுதான் முள்ளிவாய்க்கால் பகுதிக்குள் சிறைப்படுத்தி இந்த அப்பாவி லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் மீது கந்தக குண்டு மழையை பொழிந்து ஒரு இன அழிப்பையே நடாத்தி முடிக்கின்றது. சரணடைய வந்தோரை கூட வெள்ளை கொடியோடு, சரணடைய வந்தோரை கூட பச்சை பாலகன் என்று கூட பாராமல், 8 வயது சிறுவன் என்று கூட பாராமல் சன்னங்களால் சல்லடை போட்டு ஒரு இன அழிப்பை நடாத்தி முடிக்கின்றது. இறுதியாக மே மாதம் 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி நந்திக்கடல் அருகே ஒரு சகாப்தம் நிறைவடைகின்றது. இந்த 16 ஆண்டுக்குள் 3 அல்லது 4 அரசாங்கங்கள் ஆட்சிகள் மாறிவிட்டது. ஆனால் எந்த ஒரு ஆட்சியாளரும் இதுவரை 3500க்கும் மேற்பட்ட நாட்களாக காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான விடையினை தேடி வீதியோரங்களில் அலைகின்ற எங்கள் தாய்மாருக்கு ஒரு மரண சான்றிதழையாவது வழங்குவதற்கு இன்னுமே அவர்கள் மனமிலகவில்லை. இந்த வலி சுமந்த நாட்களின் நினைவுகளை அடுத்த தலைமுறைக்கும் அறிவிப்போம். விடைபெறுகின்றேன். நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். நன்றி, வணக்கம்.